வணக்கம், இது ராஜ்யம். ட்ரம்ப் அமெரிக்க அதிபரானதும் முதல் நாளில் என்ன செய்ய போகின்றார்? ட்ரம்ப் உரையில் இடம்பெற்ற முக்கிய விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் இந்தியாவை பாதிக்கும் ஒரு அறிவிப்பு என்ன, வெளியுறவு கொள்கை என்ன, பன்முகத்தன்மை மற்றும் பாலினம் பற்றி என்ன சொல்லியிருக்கின்றார், அதேபோன்று வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் இவற்றை எல்லாத்தையும் விட சுகாதார காரணத்துக்காக எல்லைகளை மூடுதல், அமெரிக்க பிறப்புரிமை இவைகள் பற்றி என்ன சொல்லி இருக்கின்றார் என்பது பற்றித்தான் பார்க்க போகின்றோம். அமெரிக்காவின் 47வது அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். இந்திய நேரப்படி திங்கட்கிழமை இரவு அவர் அதிபராக பதவியேற்றார். ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் உலக நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள், தொழிலதிபர்கள், அமெரிக்க முன்னாள் அதிபர்களான Barack Obama, George Bush, Bill Clinton உட்பட பலர் கலந்து கொண்டனர். தனது நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்காவின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை ட்ரம்ப் தனது உரையில் பகிர்ந்து கொண்டார். அமெரிக்காவின் பொற்காலம் இன்று ஆரம்பமாகின்றது. இனி நம் நாடு செழிப்பாகவும் மதிப்புக்குரியதாகவும் இருக்கும். நான் எப்போதும் அமெரிக்காவுக்கே முன்னுரிமை கொடுப்பேன் என்பதை தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன் என்றார் அவர். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் தேசிய அவசர நிலையை பிரகடனம் செய்வதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். சட்டவிரோதமாக குடியேறுவது உடனடியாக நிறுத்தப்படுவதும் என்றும், சட்டவிரோதமாக குடியேறிய பல லட்சக்கணக்கானவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை அரசு தொடங்கவுள்ளது என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். மேலும் மெக்சிகோவிலேயே இருங்கள் என்ற கொள்கையை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது மற்றும் எல்லையில் அதிக துருப்புக்களை நிலைநிறுத்துவதற்கான திட்டங்களையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தவிர விரைவில் மெக்சிகோ வளைகுடாவின் பெயர் அமெரிக்க வளைகுடா என மாற்றப்படும் என்றார். பனாமா கால்வாயின் நிர்வாக உரிமையை பனாமா நாட்டிற்கு அமெரிக்கா வழங்கியது ஒரு முட்டாள்தனமான பரிசு என்று குறிப்பிட்ட ட்ரம்ப், பனாமா கால்வாயை சீனா இயக்குகின்றது என்று கூறினார். அதை சீனாவிடம் நாங்கள் கொடுக்கவில்லை, திரும்ப பெறுவோம் என்றும் தெரிவித்தார். அவர் இதை கூறிய போது கூட்டத்தில் அவரது ஆதரவாளர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். முன்னாள் அதிபர் பைடனும் முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் எந்த எதிர்வினையும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். கடந்த மாதம் ட்ரம்ப் பனாமா கால்வாய்க்கான கட்டணத்தை குறைக்க வேண்டும் அல்லது அதன் மீதான கட்டுப்பாட்டை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பனாமா வலியுறுத்தியிருந்தார். பனாமா கால்வாய் சீனாவுக்கானது அல்ல என்றும் இந்த கால்வாய் தவறானவர்களின் கைகளுக்கு சென்றுவிட்டது என்று கூறியிருந்தார். ஆனால் இந்த கால்வாய் மீது சீனா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கட்டுப்பாட்டை கொண்டிருக்கவில்லை என்று பனாமா அதிபர் கூறுகின்றார். ட்ரம்ப் அமெரிக்காவை புதிய உச்சத்துக்கு அழைத்துச் செல்வேன் என்று பேசினார். அமெரிக்கா தனது செல்வத்தை பெருக்கும், தனது எல்லையை விரிவுபடுத்தும், செவ்வாய் கிரகத்தில் கொடியை நாட்டும் என்று அவர் உறுதி பூண்டார். நாங்கள் நட்சத்திரங்களை அடைந்து செவ்வாய் கிரகத்தில் அமெரிக்க கொடியை ஏற்றுவோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்டி அனைவரையும் ஒன்றிணைக்கும் தலைவராக இருப்பேன் என்று ட்ரம்ப் தனது தொடக்க உரையில் கூறியிருக்கின்றார். காசாவில் ஹமாஸிடம் பணைய கைதிகளாக இருந்த 3 இஸ்ரேலியர்கள் ஞாயிற்றுக்கிழமை தங்கள் குடும்பத்தினருடன் இணைந்ததை அவர் குறிப்பிட்டு பேசினார். உலகின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மற்றும் மதிப்புக்குரிய நாடாக அமெரிக்கா அதன் சரியான இடத்தை மீண்டும் பெறும், உலக நாடுகளுக்கு முன்னுதாரணமாகவும் அவர்கள் போற்றும் வகையிலும் மாறும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இன்று முதல் அமெரிக்க அரசு கொள்கையின்படி ஆண் மற்றும் பெண் என இரு பாலினங்கள் மட்டுமே இருக்கும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். பைடன் தலைமையிலான நிர்வாகம் புலம்பெயர்ந்தோர் நெருக்கடியை கையாண்ட விதத்தை ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த உரை உலகிற்கு ட்ரம்பின் தீர்க்கமான செய்தியை தெரிவிக்கின்றது. ட்ரம்பின் பேச்சு உலக அரங்கில் அமெரிக்காவின் பலம் மற்றும் சாத்தியக்கூறுகளை எடுத்துக்காட்டும் ஒரு வலுவான செய்தியை அளித்துள்ளது என்றும் அவர் கூறுகின்றார். அமெரிக்கா எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் ட்ரம்ப் பேசியிருக்கின்றார். கட்டணங்கள் குறித்தும் ட்ரம்ப் தனது கருத்தை தெரிவித்துள்ளார். மற்ற நாடுகளுக்கு வரி மற்றும் கட்டணங்கள் விதித்து நமது மக்களை பணக்காரர்கள் ஆக்குவோம் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். பணவீக்கம் மற்றும் எரிசக்தி தேவைகள் அதிகரிப்பது குறித்தும் ட்ரம்ப் பேசினார். தேர்தல் பிரச்சாரத்தில் இவற்றை முக்கிய பிரச்சனைகளாக அவர் முன்வைத்திருந்தார். பணவீக்கத்தை குறைக்கவும் செலவுகள் மற்றும் விலைகளை விரைவாக குறைக்கவும் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுமாறு தனது அமைச்சரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் அறிவுறுத்துவதாக அவர் கூறியிருக்கின்றார். ட்ரம்ப் தேசிய எரிசக்தி அவசர நிலையை அறிவிப்பதாகவும் கூறினார். தனது ஆட்சியில் அமெரிக்காவில் எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆய்வுகளை விரைவுபடுத்துவதற்கான வாக்குறுதியை அளித்தார். அமெரிக்கா மீண்டும் பொருட்களின் உற்பத்தி மையமாக மாறும் என்றார். உலகிலேயே அதிக எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு அமெரிக்காவிடம் உள்ளது, அதை முழுமையாக பயன்படுத்துவோம் என்றும் ட்ரம்ப் கூறினார். டிரில் பேபி டிரில் என்ற கோஷத்தையும் முன்வைத்தார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு இனிவரும் காலங்களில் இந்தியாவையும் பாதிக்கும். எண்ணெய் நுகர்வில் உலக அளவில் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவே உள்ளது. இந்தியா தனது எண்ணெய் தேவையில் 80% இறக்குமதி செய்கின்றது. இதேவேளை அமெரிக்க வரலாற்றின் மிக பெரிய நாட்டை விட்டு வெளியேறும் திட்டத்தை முதல் நாளிலேயே தொடங்க போவதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். தேசிய எல்லை அவசர நிலையை அவர் அறிவிப்பார் என்றும் தெற்கு எல்லையை பாதுகாக்க இராணுவத்துக்கு உத்தரவிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்று பாக் செய்திகள் கூறுகின்றது. குடியேற்ற அதிகாரிகள் தேவாலயங்களிலும் பள்ளிகளிலும் சோதனை நடத்துவதை தடுக்கும் நீண்டகால கொள்கையை முடிவுக்கு கொண்டு வரப்போவதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அதிக அளவிலான மக்களை நாட்டை விட்டு வெளியேற்றும் திட்டம் நடைமுறைக்கு சிக்கல்கள், கோடிக்கணக்கில் செலவுகள் மற்றும் பல சட்ட போராட்டங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மெக்சிகோவிலேயே இருங்கள் என்று தனது கொள்கையை மீண்டும் அறிமுகப்படுத்த ட்ரம்ப் நடவடிக்கை எடுக்கலாம். கடந்த முறை அவர் அதிபராக இருந்தபோது இந்த கொள்கையின் காரணமாக தஞ்சம் தேடி வந்த 70,000 மெக்சிகோ நாட்டை அல்லாதவர்கள் விசாரணைக்காக மீண்டும் மெக்சிகோவுக்கு அனுப்பப்பட்டனர். அமெரிக்க மண்ணில் பிறக்கும் எவரும் அமெரிக்க குடிமகன் என்ற 150 ஆண்டு பழமையான அமெரிக்க அரசியல் சாசன சட்ட உரிமையை அபத்தமானது என்று கூறிய ட்ரம்ப் அதனை முதல் நாளிலேயே அகற்றப் போவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் அதனை நீக்குவது ஓர் அரசு உத்தரவின் மூலம் எளிதாக சாத்தியமாகி விடாது. ஏனென்றால் அந்த பிறப்புரிமை அமெரிக்க அரசியல் சாசன சட்டத்தால் வழங்கப்பட்டுள்ளது. 1944ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட டைட்டில் 42 என்ற விதி பொதுமக்களின் உடல் நலனை காக்க குடியேற்றத்தை கட்டுப்படுத்த அனுமதிக்கின்றது. கொரோனா பெருந்தொற்று காலத்தின் போது இந்த விதி கடைசியாக பயன்படுத்தப்பட்டது. புதிதாக பெறப்போகும் ட்ரம்ப் அரசு இந்த விதியை பயன்படுத்தி மெக்சிகோ எல்லையை மூடும் உத்தரவுகளை நியாயப்படுத்த ஒரு நோயை தேடிக்கொண்டிருக்கின்றது என்று அமெரிக்க ஊடக செய்திகள் கூறுகின்றன. போதைப்பொருள் கடத்தல் குழுக்களை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என்று ட்ரம்ப் வகைப்படுத்த போவதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் போதைப்பொருள் கடத்தல் குழுக்கள் அல் ஹஜிதா, IS, Hamas போன்ற அமைப்புகளுக்கு இணையாக கருதப்படும். 2016ஆம் ஆண்டு ட்ரம்ப் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது எல்லையில் சுவர் எழுப்புவதற்கான அரசு உத்தரவில் கையெழுத்திட்டார். இந்த சுவரின் சில பாகங்கள் கட்டப்பட்டன. எனினும் பெரும்பகுதி இன்னும் கட்டி முடிக்கப்படவில்லை. அவர் தொடங்கியதை இந்த முறை செய்து முடிப்பார் என்றும் கூறப்படுகின்றது. அமெரிக்க உற்பத்திக்கு முன்னுரிமை அளிப்பதாக அளித்த வாக்குறுதியின் ஒரு பகுதியாக இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது கடுமையான வரிகளை விதிக்க ட்ரம்ப் உறுதியளித்தும் இருக்கின்றார். ட்ரம்ப் தனது முதல் பதவி காலத்தில் சீனா மீதான சில வரிகள் உட்பட பல வரிகளை அறிமுகப்படுத்தினார். அதில் சிலவற்றை ஜோ பைடனும் பின்பற்றினார். ஆனால் இந்த முறை ட்ரம்ப் அனைத்து இறக்குமதிகளுக்கும் 10% வரிகளையும் கனடா மற்றும் மெக்சிகோ பொருட்களுக்கு 20% மற்றும் சீனாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு 60% வரியையும் உறுதியளித்துள்ளார். இதற்கான உத்தரவுகளின் முதல் நாளிலேயே கையெழுத்திடப் போவதாக அவர் கூறினார். இதற்கமைய வரிகள் நுகர்வோர் பொருட்களின் விலையை அதிகளவு உயர்த்தும் மற்றும் பணவீக்கத்தை அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். சில நாடுகள் இதற்கு பதிலடியாக வரிகளை விதிப்பது குறித்து பரிசீலித்து வருகின்றன.
பதவியில் இருந்து வெளியேறும் அதிபர் ஜோ பைடன் பசுமை சார்ந்த வேலைகளை அதிகரிப்பதற்கும் மாசுபாட்டை ஒழுங்குபடுத்துவதற்கும் உள்கட்டமைப்பு நிதியளிப்பதற்கும் தான் அளித்த தொடர்ச்சியான உத்தரவுகள், சட்டங்கள் மற்றும் நிதி திட்டங்கள் தனது மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாக பார்க்கின்றார். இதில் பலவற்றை நீக்கப் போவதாக ட்ரம்ப் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கின்றார். எண்ணெய்க்காக அதிகம் துளையிடுவோம் மற்றும் அமெரிக்க எரிசக்தி உற்பத்தியை அதிகரிப்போம், அதில் அமெரிக்காவின் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவோம் போன்ற அவரது வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் கடலிலும் அரசு நிலத்திலும் துளையிடுவதற்கான கட்டுப்பாடுகளை நீக்க அவர் நிர்வாக உத்தரவுகளை பயன்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. புதிய காற்றலை திட்டங்களுக்கு தடை விதிக்கவும் மின்சார வாகன ஆணைகளை ரத்து செய்யவும் அவர் உறுதியளித்துள்ளார். பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து மீண்டும் வெளியேறுவோம். 2017ஆம் ஆண்டில் பதவியேற்ற 6 மாதங்களுக்குள் ட்ரம்ப் பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து விலகினார். இது அதிகரித்து வரும் உலகளாவிய வெப்பநிலையை கட்டுப்படுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு முக்கிய சர்வதேச ஒப்பந்தமாகும். 2021ஆம் ஆண்டில் பதவியேற்ற முதல் நாளில் பைடன் மீண்டும் ஒப்பந்தத்தில் அமெரிக்காவை இணைத்தார். ஆனால் புதிய அதிபர் ட்ரம்ப் மீண்டும் அதிலிருந்து வெளியேறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை தனது பதவியேற்புக்கு முந்தைய வெற்றி பேரணியில் பேசிய ட்ரம்ப் 1963இல் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடியின் படுகொலை தொடர்பான ரகசிய ஆவணங்களை வெளியிடுவேன் என்று கூறினார். இந்த படுகொலையை சுற்றி எண்ணற்ற சதி கோட்பாடுகள் நிலவுகின்றன. 1968இல் செனட் ராபர்ட் கென்னடி மற்றும் சிவில் உரிமைகள் தலைவர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் ஆகியோரின் கொலைகள் தொடர்பான கோப்புகளும் அதைத் தொடர்ந்து வெளிப்படும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ட்ரம்ப் தனது அதிபர் பதவி காலத்தின் முதல் நாளில் ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று பிரச்சாரத்தின் போது கூறினார். தனக்கு இதற்கு 6 மாதங்கள் தேவைப்படலாம் என்று அவர் கூறியுள்ளார். ஆனால் தனது பதவி காலத்தின் ஆரம்ப நாட்களில் அவர் என்ன செய்வார் என்பது தெளிவாக தெரியவில்லை. பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகள் குறித்து அமெரிக்காவின் பட்டியலில் இருந்து கியூபாவை நீக்குவதற்கான பைடனின் சமீபத்திய முடிவுகளை திரும்ப பெற ட்ரம்ப் நிர்வாக உத்தரவுகளை பயன்படுத்தலாம். வெனிசுவேலா மீதான பொருளாதார தடைகளையும் அவர் மீண்டும் கொண்டு வரலாம். அவரது முதல் பதவி காலத்தின் போது இந்த இரு நாடுகளும் அவரது கோபத்திற்கு அடிக்கடி இலக்காகின. சமீபத்திய ஆண்டுகளில் அமெரிக்கா முழுவதும் உள்ள பள்ளிகள் மற்றும் வணிகங்கள் பெண்கள் மற்றும் இன சிறுபான்மையினரை ஆதரிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட கொள்கைகளை ஏற்றுக்கொண்டுள்ளன. பெரும்பாலும் பன்முகத்தன்மை, சமபங்கு மற்றும் உள்ளடக்கம் ஆகியவற்றின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நடைமுறைகள் பல பழமைவாதிகளை கோபப்படுத்தியுள்ளன மற்றும் சட்ட சவால்களையும் எதிர்கொண்டன. அவற்றை கலைப்பதாக ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். மேலும் மெட்டா, வால்மார்ட் மற்றும் அமேசான் உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்கள் ஏற்கனவே இது தொடர்பான முயற்சிகளை திரும்ப பெற தொடங்கியுள்ளன.
குறிப்பிட்ட திட்டங்களை கொண்ட பள்ளிகள் அல்லது பிற நிறுவனங்களுக்கு மத்திய அரசு நிதி செல்வதை தடுக்க ட்ரம்ப் ஒரு நிர்வாக உத்தரவை பயன்படுத்தலாம். இதனையும் தாண்டி பல விடயங்களை நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளமை எதிர்காலத்தில் பல வகையில் பொருளாதார சிக்கல்களை உண்டு பண்ண போகின்றது என்று IMF சொல்லியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஆகவே ட்ரம்பின் செயல்பாடுகள் சார்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.